Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, மாதானுபங்கி என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? Option A Bharathidasan, option B Bharathiyar, option C Manikkavasagar, option D Thiruvalluvar. மாதானுபங்கி என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் டி திருவள்ளுவர். அடுத்த கேள்வி, குடிமக்கள் காவியம் என்று அழைக்கப்பட்ட அழைக்கப்படும் நூல் எது? குடிமக்கள் காவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? Option A Ramayanam, option B Manimekalai, option C Silappatikaram, option D Periya Puranam. குடிமக்கள் காவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான பதில் சிலப்பதிகாரம். மூன்றாவது கேள்வி, முகலாய சாம்ராஜ்யம் யாருடைய காலத்தில் பெருமளவிற்கு பரவியது? Option A Babur, option B Akbar, option C Aurangzeb, option D Shahjahan. முகலாய சாம்ராஜ்யம் யாருடைய காலத்தில் பெருமளவிற்கு பரவியது? சரியான பதில் அவுரங்கசீப். இன்னைக்கான கடைசி கேள்வி, தேசிய காளான் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிலையம் அமைந்துள்ள இடம் எது? Option A Udhagamandalam, option B Darjeeling, option C Solan, option D Bengaluru. தேசிய காளான் மற்றும் தேசிய காளான் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிலையம் அமைந்துள்ள இடம் எது? சரியான பதில் ஆப்ஷன் சி சோழன்.